பிரசவத்திற்கு இலவசம் மட்டுமல்ல, பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கும் ஆட்டோ இலவசம் பயணம் என அசத்தும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பள்ளி ஆண்டு விழாவில் பாராட்டி சிறப்பு செய்த பள்ளி நிர்வாகம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இப்பள்ளி தாளாளர் லோகராஜ் அவர்கள் வரவேற்பு உரையாற்றினார். பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நடிகர் அஜய் ரத்தினம் ஆண்டு விழாவில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் எடுத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் கலை மற்றும் விளையாட்டு என பலதரப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவி செல்வங்களுக்கு பள்ளியின் சார்பில் ஊக்கத்தொகை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. ஆட்டோவில் பிரசவத்திற்கு இலவசம் என வாசகம் பொறிக்கப்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் பிரசவத்திற்கு இலவசமாக அழைத்து செல்வது வாடிக்கை. ஆனால் மதுராந்தகம் ஆட்டோ ஓட்டுநர்கள் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பள்ளிக்கு காலதாமதமாக வந்தால் அவர்களை பேருந்து நிலையத்திலிருந்து பள்ளி வரை இலவசமாக ஆட்டோ ஓட்டுநர்கள் அழைத்து செல்கின்றனர். அதுபோல கொரோனா காலத்தில் கொரோனா நோய் பாதிக்கப்பட்டவர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு மன தைரியத்துடன் இலவசமாக அழைத்து சென்ற பொதுமக்களை காப்பாற்றிய ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவிக்கும் விதமாக ஆட்டோ ஓட்டுநர்களை பள்ளி ஆண்டு விழாவிற்கு வரவழைத்து பள்ளி நிர்வாகம் சார்பில் அவர்களை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. பள்ளி நிர்வாகம் இது குறித்து மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
வீடுகள்லயும் எல்லாம் முருகன் தெய்வம் வசந்த் எப்படி எப்படி எப்படிதான் தெரியல இந்த மனம் மனம் மன தைரியம்.
Next are second place and Thirukkural recitation first prize. Modern class art third prize, bucket making first prize, rank holder third place, My Dream first place, second prize winner D Janani, Shell Aquarium first place, K Harish, Shell Aquarium third place, T Nikhilesh, modern class art second prize.
Now it's time to recognize and appreciate the
எங்கள் ஆட்டோ சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி. ஆனா நாங்க அந்த இடத்துல எப்பவுமே பார்த்த உடனே ஏற்றி வந்து அவங்கள சேர்த்துருவோம்.
அதே சார், ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் இந்த தொடர்ந்து இந்த நல்ல காரியத்தை பண்ணிட்டே இருங்க.
விவேகானந்தா ஆண்டு விழாவில்.